அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு உடற்கல்வி முதல் பருவத் தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற தேர்வுக்கான கேள்வித்தாள் மற்றும் அதற்கான விடை குறிப்புகள் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அனைத்து விடைகளுமே வந்து நாங்கள் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு கரெக்டான விடைகளாக கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த தேர்வுக்கு படிப்பதற்கும் மேலும் இந்த தேர்வுக்கான விடை குறிப்புகளை சரிபார்ப்பதற்கும் எத்தனை மதிப்பெண் பெற்றோம் செக் பண்ணிக்கிறதுக்கும் பேப்பர் திருத்தலுக்கும் இந்த விடை குறிப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் இது போல் ஆறு எட்டு அனைத்து வகுப்புகளுக்குமான விடைகளை நாங்கள் வீடியோவாக போட்டு இந்த சேனலில் போட்டுக்கிறோம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்கள். தொடர்ந்து இது மாதிரி ஒரு மதிப்பெண் கேள்விகள் மற்றும் அனைத்து கேள்விகளுக்குமான விடைகளை நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு உடற்கல்வி முதல் பருவத் தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற தேர்வுக்கான கேள்வித்தாள் மற்றும் அதற்கான விடை குறிப்புகள் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அனைத்து விடைகளுமே வந்து நாங்கள் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு கரெக்டான விடைகளாக கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த தேர்வுக்கு படிப்பதற்கும் மேலும் இந்த தேர்வுக்கான விடை குறிப்புகளை சரிபார்ப்பதற்கும் எத்தனை மதிப்பெண் பெற்றோம் செக் பண்ணிக்கிறதுக்கும் பேப்பர் திருத்தலுக்கும் இந்த விடை குறிப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் இது போல் ஆறு எட்டு அனைத்து வகுப்புகளுக்குமான விடைகளை நாங்கள் வீடியோவாக போட்டு இந்த சேனலில் போட்டுக்கிறோம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்கள். தொடர்ந்து இது மாதிரி ஒரு மதிப்பெண் கேள்விகள் மற்றும் அனைத்து கேள்விகளுக்குமான விடைகளை நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு உடற்கல்வி முதல் பருவத் தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற தேர்வுக்கான கேள்வித்தாள் மற்றும் அதற்கான விடை குறிப்புகள் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.